மம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன காய் கடை பக்கம்லாம் போயிட்டு வந்தாச்சம்மா?
போயிட்டு வந்துட்டேங்கண்ணே. போயிட்டு வந்துட்டு வாசல் கூட்டிட்டு தண்ணி அடிச்சுட்டு டீ வைக்கிறேன்.
என்னென்னம்மா வாங்கிட்டு வந்திருக்க?
காட்டுங்கண்ணே. பூவெல்லாம் நேற்றே வேண்டாம். பூ பொட்டணம் 10 ரூபா கிடச்சதுன்னு இன்னைக்கு பூ வாங்கலை, பால் வாங்கியிருக்கிறேன். உனக்கு சம்சா வாங்கியிருக்கிறேன். எலுமிச்சம்பழம் 5 பழம் 10 ரூபா. நான் தான் சொல்ல எலுமிச்சம்பழம் வேணும் 50 ரூபாய்க்கு கேட்டோம். வீட்டில் அன்றைக்கி சந்தையில் எவ்வளோக்கோ வாங்கினேன். இப்போ ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வந்துருக்கிறேன். பழம் ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினேன்.
எவ்வளவு?
30 ரூபா கண்ணே. இது எத்தனை பழம் தான் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம்.
சொந்த பழம்
மந்த பழம்
பரவாயில்லையே. ஒரு பழம் 5 ரூபான்னு போட்டாலே
ஃபஸ்ட்டு இது வாங்கினதுக்கு இது 10 ரூபா.
ம்
முதலுக்கு இது வாங்கிட்டேன். மறுபடியும் 20 ரூபாய்க்கு கொடுங்கண்ணே. மறுபடியும் இது 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. 30 ரூபா சொன்ன அப்படி. அப்புறம் 25 ரூபா போட்டுக்கானாங்க. எல்லாம் 50 ரூபா வாங்கிக்காங்கண்ணே. 50 ரூபாய் வந்து 50 ரூபான்னு கொடுத்தேன். இல்லை பழம் 30 ரூபா, பீக்கங்காய் 20 ரூபா, மொத்தம் 50 ரூபா கொடுத்தேன். ஆமாம், என்னடா நானே ஏமாத்திட்டு நினச்சேன். பீக்கங்காய் தான் விலை வச்சு. இப்போலாம் காய் எல்லாம் சீசன் இல்லையில. அரை கிலோ 20 ரூபா. பரவாயில்ல, அது 20 ரூபா. இந்த பழம் பாரு, எல்லாம் 30 ரூபாய்க்கு அவ்வளோ பழம் பாரு.
பரவாயில்ல.
பரவாயில்ல, எனக்கு மொந்த பழம் நல்லா திரண்ட பழமாக இருக்குது, பழுத்துக்கும் அப்படின்னு இருந்தேன். 11 பழம் 30 ரூபா. பரவாயில்ல. இது தனியாக 10 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு. இது எவ்வளோ 10 ரூபா அப்படின்னாங்க. 10 ரூபா. இதெல்லாம் கணக்கு பார்த்தா 20 ரூபா தான். மொத்தம் 30 எல்லாம் சேர்ந்து 30 ரூபா. பிஸ்னஸ் நடத்துறவங்க கூட இவ்வளோ எலுமிச்சை பழம் வாங்கி எல்லாம் கட்ட மாட்டாங்க. சும்மா வீட்டுக்கு வந்து சுற்றி சுற்றி மந்திரவாதி மாதிரி அங்கே 4 பழம் குத்துறது, இங்கே 4 பழம் குத்துறது. வேலுக்கு ஒரு பழம் குத்துனா போதும். எலுமிச்சை பழம் கூட 50 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இன்னைக்கு வேணா 20 ரூபா போட்டோம். நேற்றே போனங்காட்டி நேற்று 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்துட்டேன். பூலாம் இருக்குது. பூ 40 ரூபா. இது 10 10 ரூபா 20 ரூபா. இது ரோஸ் அன்னைக்கு 30 ரூபாய்க்கு வாங்கின 3 குண்டா. குண்டா 10 ரூபான்னு 50 ரூபா பூ இருக்குது வீட்டில். சரி, டீ வச்சுட்டு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன செய்யலாம்? பீக்கங்காய் வளர்க்காமன்னு ஐடியா வாங்குங்க.
ஃபஸ்ட்டு டீ குடிச்சு முடிப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
டீ சரி,
காலையில் வெறும் வயித்துல சம்சா சாப்பிட்ற சுகமே தனிதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் ஊரில். ஆக்சுவலாக சம்சா வந்து எல்லா ஊர்லேயும் இதுதான் போடுவாங்க, உருளைக்கிழங்கு போடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த கிழங்கு ஐயோ அது என்ன கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கா, மண்ணுலேருந்து எடுப்பாங்களே ஒரு கிழங்கு, கப்பன்னு சொல்லுவாங்களே, அது போடுவாங்க உள்ள, சூப்பராக இருக்கும்.
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
டீ குடிச்சாச்சா?
டீ குடிச்சாச்சு கண்ணு. டீ குடிச்சிட்டேன், அரிசி கழுவி வச்சுட்டேன். வீடு வலிக்கணும். குழம்பு தான் என்ன பண்ணுறதுனே தெரில. அரை கிலோ பீக்கங்காய் வாங்கிந்துருக்கிறேன் 20 ரூபான்னு.
ம் என்ன பண்ண போற?
அதுவும் வணக்கிடலாமான்னு வாசனையா இருக்குது.
சரி, ஏதோ ஒன்று ஈஸியாக பண்ணிடு.
அவ்வளோ எனக்கு வீடு வேற வலிக்கணும், அதுதான் டைம் ஆகிடுச்சு. பீக்கங்காய் வணக்கிட்டே நேற்று வச்ச ரசம் இருக்குது.
நேற்று ரசம் தான் சாப்பிட்டு போறியா? ரசம் நல்லா இருந்தது.
ரசமும் குழம்பு ரெண்டுலையுமே சாப்பிட்டேன்.
ரசம் இருக்குது கண்ணு, போதும். அது வெறும் பீக்கங்காய் மட்டும் வதக்கி விட்றேன்.
ம்.
வதக்கிட்டு ஊடு வலிக்கணும், அதுக்கு தான் பார்க்குறேன். இந்த தொல்லி எடுத்து சட்னி செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும்.
கைஸ் இங்க பாருங்க, நமக்கு விளம்பரத்துக்காக எங்கிருந்து வந்திருக்கு ஐயோ பேர் தெரியலையே. ஸோ விளம்பரத்துக்காக ஒரு மசாலா கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் நான் பார்க்கல, அம்மா அதுக்குள்ள ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இளவீனிய கோய் ஓப்பன் பண்ணிட்டே அடிக்குது.
ஓய் இல்லை முழுசா உன்னெல்லாம் ஓப்பன் பண்ணல கண்ணு, சும்மா இதுதான் எடுத்தேன்.
சரி ஓப்பன் பண்ண என்னென்னு பார்ப்போம். விளம்பரத்துக்கு தான் வந்திருக்கு. சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
சரி சரி கண்ணு. சிக்கனா இருக்குது, சிக்கன் மசாலா.
காமி குடுமா.
சிக்கன் மசாலா,
ம். ஸோ நமக்கு வந்து இப்போ வந்து அந்த மூன் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து தான் வந்து வந்திருக்கு. எப்படி இருக்கு என்ன இருக்கு எதுவுமே நான் சொல்லலை. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறோம்.
மீன் வறுவல் மசாலா, மீன் வறுவல் மசாலா நல்லா இருக்கும், அதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கும், இருந்தாலும் நம்ம சாப்பிடாம சொல்லக்கூடாதுல்ல.
மட்டன் குழம்பு மசாலா. ஓ எல்லாமே. ஐயா இந்த மாதிரி இந்த சிக்கன் எடுத்து சிக்கன் வறுவல் பண்ண வேண்டியதா. மீன் குழம்பு மசாலா, குழம்பு மசாலா,
பரவாயில்ல. ம், மீன் குழம்பு மசாலா அது.
குழம்பு மசாலா. முன்ன காட்டின மீன் வறுவல் மசாலா. இது என்னன்னு தெரியல, இது என்னன்னு சொல்றது?
இது வந்து pepper chicken masala.
Pepper chicken மசாலாவா? Pepper மிளகுத்தூள் மசாலா. நம்ம ஈஸியாக நம்ம வாய்க்கு வரதை வச்சுக்க வேண்டியதானே. இது வந்து சிக்கன் குழம்பு மசாலா,
கொடு. சிக்கன் குழம்பு மசாலா.
சிக்கன் குழம்பு மசாலா. ம் அடுத்து பிரியாணி மசாலா.
வேற எங்க?
பிரியாணி முட்டையோடு இருக்குது.
ஆஹா, பிரியாணி மசாலா, பாய் வீட்டு கல்யாண பிரியாணி மசாலா.
ஆஹா, பாய் வீட்டு கல்யாணம் பிரியாணி மசாலாவா?
அவ்வளவுதானா?
அவ்வளோதான் சாமி.
இங்க பாருங்க, இருக்கிறதுல எல்லாத்துலயும் ஒவ்வொன்று போட்டு அனுப்பிச்சுட்டாங்க.
சூப்பர், எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க. Super super.
So இந்த வீக்ல வந்து இந்த வாரத்துல ஏதோ ஒரு நாள் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லுவோம் மாமா.
சொல்லாங்க, சொல்லாத அப்புறம் அவங்களும் வாங்குவாங்கல்ல.
ஆமா.
சிக்கன் மசாலா தான், மிளகுத்தூள் சிக்கன் மசாலா. நான் படிப்புல வீக்கு, அதனால தான் அப்படி படிக்கிறேன். நான் படிச்சது 5வது தான், அதனால தான். குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலா.
ஸோ இது எப்பமா செய்யலாம்?
ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், நாளைக்கு செய்யலாங்கண்ணே.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் இந்த மசாலாலாம் வச்சு சமைக்க போகிறோம்.
ஆமாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஓ இப்போ வந்து பீக்கங்காய் வணக்கிறோம்,
இப்போ என்ன செய்யறோம்? பீக்கங்காய். ஓகே, இதுலயே பேசாம ரெண்டு பொடியை தூக்கி அதை கலந்து செஞ்சு பார்த்துருவோமா?
நல்லா தான் இருக்கும். அதில் இதில் என்ன கண்ணு போடுறது?
சரி ஓகே, கறி எடுத்தே செய்வோம்.
ஆமாம், எல்லாம் ரெடி கண்ணு. இப்போ வந்து பீக்கங்காய் தொல்லி சட்னி ஆட்டுறேன்.
பீக்கங்காய் சட்னி.
ஆமாம், தொல்லியில் அடி தொல்லி வந்து செதுக்கி இருக்கிற நல்லா கழுவி நல்லா செவக்க வறுத்து நம்ம கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு 2 தக்காளி, ஒரு கட்டி பூண்டு, 2 காரத்துக்கு வரமிளகாய் வச்சு கொஞ்சம் சீரக மிளகாய் வச்சு இது நல்லா வணக்கி இது ஒரு சட்னி துவையல் பண்ணிடுவோம். இது வந்து பீக்கங்காயை வணக்கிடுவோம்.
இது வந்து தக்காளி பாருங்க, தக்காளி பழம் 4 தக்காளி பழம், ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம். அரை கிலோ வாங்கினேன் பீக்கங்காய். அதை ஒரு காய் நிறுத்தி வச்சுட்டேன். கால் கிலோ வச்சுக்கோங்களேன், கால் கிலோ பீக்கங்காய் போட்டு அதை நல்லா சொத சொதன்னு வணக்கி வச்சுட்டு துவையல் அரைச்சா போதும். இது ஒரு நாளைக்கு வந்து பருப்பு போட்டு கூட்டு செஞ்சிருவேன்.
இதில் ஃபஸ்ட்டு என்னம்மா சட்னி செய்கிறியா இல்லை பீக்கங்காய் வணக்கிறியா?
ரெண்டு அடுப்பு இருக்குது, ஒன்று முன்ன பீக்கங்காய் வணக்கி விட்றேன்.
ஓகேம்மா.
வணக்கி விட்டு அது பாட்டுக்கு வேகட்டும். இந்த ஆள் சட்னிக்கு வணக்கிறேன். ஒரு அடுப்பில் மாற்றி செஞ்சுக்கலாம்.
ஓகே,
ஊற்றிக்கோ. இப்போ ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் வெங்காயம் தக்காளி ஒட்டுக்கா போட்டுக்கலாம். அது கொஞ்சம் மஞ்சத்தூள், காய்க்கு ஏற்ற உப்பு, உப்பு தேவையான உப்பு.
தேவையான அளவு உப்பு.
இந்த கொஞ்சம் பாருங்க, நல்லா தக்காளி நல்லா கொல கொல கொலன்னு வணங்கிடுச்சு. இப்போ காய் போட்டுக்கலாம். காயெல்லாம் நல்லா நான் 2 வாட்டி கழுவிட்டேன். அதெல்லாம் அப்படியே நான் கொட்டிக்கிறேன். தோன்றதுக்கு முன்னாடியே காய் சொல்லி செதுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கழுவுனேன், காய் செதுக்கிட்டு ஒரு வாட்டி கழுவிட்டேன். பாருங்க, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற வர மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி மிளகாத்தூள் தான். வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா காரமாக இருக்கும், டேஸ்ட் கிடைக்காது. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் ரெண்டு மிக்ஸ் பண்ணி போட்டுக்காங்க, நல்லா இருக்கும். போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு அப்படியே வேக வைப்போம். அவ்வளோதான் பாருங்க, எவ்வளோ சிம்பிள். பிடிக்கும். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சோம்னா அந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு நமக்கு கிடைக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான் நம்ம அது
அவ்வளோதான் சாமி. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி.
தண்ணி பாருங்க, அவ்வளோதாங்க. அப்படியே வேகட்டும். பாப்போம் பார்ப்போம்.
ஸோ இப்போ சட்னி செஞ்சிடலாம் வாங்க.
இது வந்து நல்லா செவக்க வளர்க்கணும். எனக்கு தனியாக எண்ணெய் ஊற்றி வதக்கணும். இல்லை முன்ன இதெல்லாம் வதக்கிட்டு எடுத்து இப்போ வந்து முன்ன தேங்காய் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் முன்ன வதக்கணும். பூண்டு இது வந்து தொல்லி வந்து நான் கடைசியாக தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன் செவக்க. இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துப்போம். அப்புறம் தனியாக சட்னிக்கு டேஸ்ட்டுன்னு சொல்லி தான் தொல்லி வந்து நம்ம கொஞ்சம் செவக்கா வதக்கி நம்ம போட்டு ஆட்டணும்னா தான் ஒரு டேஸ்டாக இருக்கும். பாதி நம்ம இதோட வதக்கினா நல்லா வணங்காது, அப்புறம் அது நல்லா இருக்காது. அதுதான் நான் தனியாக வதக்கி அந்த மாதிரி தனியாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு, தனியாக வச்சுருவோம். நானே துவையல் நிறைய கூட நம்ம செய்கிற சட்னி நான் பீஸை வாங்குறதுனால எனக்கு நிறைய தேவைப்படல, அதனால கொஞ்சமாக நான் செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் பெரிய கூட்டமாக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பொருளை நிறைய எடுத்து வச்சுக்கோன்னு நீங்கள் நிறைய செஞ்சு அப்படி பாருங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பீக்கங்காய் தொலியை நம்ம இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துப்போம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பீக்கங்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம வீட்டில் வாங்க சாப்பிடலாம். அப்படியே கொத்தமல்லி தலையை போட்டு
நல்லா ஜூஸியாக இருக்கும்.
தேங்காய் ஒரு பீஸ் இருந்து தேங்காய் திருவி போட்டுக்கிறேன். போட்டு அடுப்பை பிடிச்சிருவோம், அவ்வளோதான்.
சிம்பிள் தான் புரியலாமா? இது செஞ்சோம்னா சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், சிம்பிள் தான். பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் செய்வேன். சாப்பிட பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பாருங்களேன். அவ்வளோதான் ரெடி. நம்ம வீட்டில் பீக்கங்காய் ரெடி. அடுப்பு அமைச்சிடுவோம்.
இதை பாருங்க. ஏய், இது தொல்லி நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு மொருவுலாம் நீங்க வடிக்கிறீங்க. இவ்வளவுதான் நம்ம வீட்டுல நிற்கும். சூப்பரான துவையில
அரைச்சா அவ்வளோதாம்மா.
அவ்வளவுதான். இந்த அடுப்பையும் அமைச்சிட்டேன். இதையும் போட்டு ஒரு பேட்டு பேட்டலாம் பாருங்க. வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாம் போட்டு ஒரு பேட்டு பேட்டியாச்சு. சும்மா உப்பு ஒரு கொட்டை புளி போட்டு நம்ம சட்னி, பீக்கங்காய் தொல்லி சட்னி ரெடி, பீக்கங்காய் பொரியல் ரெடி. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடுவோம். நம்ம வீட்டுல ரசம் இருக்குது பாருங்க. சட்னி சூப்பரான சுவையான சட்னி, டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குது. சட்னி டேஸ்ட்டு செமையா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்போ வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிடலாம் நம்ம வீட்டில்.
பள்ளிக்கூடத்துக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டியாச்சாம்மா?
ஆமாம் சாமி, கட்டிட்டுங்கண்ணே. வேலை கிளம்பியாச்சு.
ம்.
ஒரு சட்னி இதுலேயே கொஞ்சம் வச்சுக்குவோம். சட்னி கொஞ்சம், காய் கொஞ்சம், காய் தனியாக வருங்க டிஃபன்.
பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். இவ்வளோதான் நம்ம வீட்டில். நான் ரெடி. சரி சாமி,
சரி, வேலை கிளம்பியாச்சாம்மா?
ஆ வேலைக்கு கிளம்பிட்டேங்க. போயிட்டு வரேன்.
சரி, okay, bye.
Tata, bye, see you.